உங்க வாழ்க்கையில அத்தனையும் கொடுத்தாரு சாயப்பா. ஆனா இப்ப அத்தனையும் எடுக்கணும்னு சாத்தானுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த சாத்தான் உங்ககிட்ட இருக்கிற அத்தனையும் பிடுங்கி உங்களை நடுத்தெருவில் நிக்க வச்சு உங்களை அனாதையாக்க திட்டமிட்டு கொண்டு இருக்கிறான். இது உண்மையான பதிவு, இது பலருக்கு நடந்த பதிவு. இந்த சாத்தானுக்கு நீங்க அடிமையாக கூடாதுன்றது சாயப்பாவுடைய எண்ணமா இருக்குது. அதனாலதான் சிலருடைய அனுபவத்தை இங்க பேச வச்சிருக்கிறாருன்னு நான் நம்புறேன். ஸோ அவருடைய கோட்டை தாண்டாதீங்க. கோட்டை தாண்டினா அந்த சாத்தானுடைய வசம் நீங்கள் சிக்கிப்பீர்கள். இது மிகவும் எச்சரிக்கையான பதிவு. இந்த பதிவை கேளுங்க. எவ்வளவு பெரிய விஷயத்தை நாம தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோம். சாத்தான் எந்த நேரத்துல நம்மளை அவன் அடிமையாக்கி நம்ம கை கால்களை கட்டி போட்டு நம்மளை சித்திரவதை செய்ய போறான்ற ஒரு விஷயமும் தெரியும்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா, என் உயிரின் உயிரானவர்களே, சாயப்பா நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை நம்ம தொடர்ந்து செய்யும்போது வாழ்க்கையில எவ்வளவு பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படுது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சாயப்பாவோட வார்த்தைகளை கேட்காதவர்களுடைய நிலைமையும் இங்கே ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையை சாயப்பா தொடர்ந்து கொடுத்துட்ருக்காங்க. என்னைக்கு சாயப்பா கிட்ட நீங்கள் வந்தீங்களோ அன்னையில இருந்து இப்போ வரைக்கும் அவர் உங்களை காக்கும் தெய்வமாக, உங்களுடைய அம்மாவாக, உங்களுடைய அப்பாவாக இருக்கிறார்.
பட் அட் சேம் டைம் வந்து சில விஷயத்தை நாம அதிமேதாவித்தனமா அவருடைய விருப்பத்தை நம்ம ஸ்டாப் பண்ணி நம்முடைய விருப்பத்தை கண்டினியூ பண்ணும்போது வாழ்க்கையில் பெரிய பெரிய இழப்புகளும் பெரிய பெரிய நஷ்டங்களும் ஒவ்வொரு சாயப்பாவோட குழந்தைங்களுக்கும் வந்து சேருது. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை அவர் கொடுக்கணும் அப்படின்றது அவரோட விருப்பம். அதனால தான் அவர் உங்களை தேடி வர்றார். நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன், ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருக்கேன், ரொம்ப புரிகிற மாதிரியும் சொல்லியிருக்கேன். பல பேரோட வாழ்க்கையில கடவுளுடைய அனுக்கிரகம் சுத்தமாக கிடைக்கல. அப்ப கிடைக்காதவங்க என்ன பண்ணுவாங்க, திரும்ப திரும்ப தப்பும் தவறுகளா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, பாவத்தை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, பல கஷ்ட நஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு கடவுளோட அனுக்கிரகம் அப்படின்றது கிடைக்கல. அப்போ உங்களுக்கு அந்த அனுகிரகம் கிடைச்சதால மட்டும்தான் அவரு உங்களை தேடி வந்திருக்காரு, சில விஷயத்தையும் ஏற்படுத்துறாரு. இப்போ இத அன்பே சாய் குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு நான் சொல்றேன். ஆனா இதே வெளியில இருக்கக்கூடிய எந்த மனுஷனுக்கும் நான் சொன்னா அதை ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இங்க நிறைய பேர் பாவத்தை பத்தி சிந்திக்கல, வாழ்க்கையோட அடுத்தவங்களோட நலத்தை பத்தி சிந்திக்கல, தன்னுடைய நலத்தை பத்தி மட்டும்தான் இங்க அதிகமா சிந்திக்கிறாங்க, அதிகமா செயல்படுறாங்க. அதுல அவங்களுக்கு ஒரு பெரிய அமைதியும் சந்தோஷமும் கிடைக்குது. யாரு? கடவுளுடைய அனுக்கிரகம் பெறாதவர்களை பத்தி பேசிட்டு இருக்க. கடவுளோட அனுக்கிரகம் பெறாதவர்கள் தன்னுடைய சுயநலத்துக்காகவே வாழ்க்கையை வாடுறாங்க, சந்தோஷமா இருக்காங்க. ஸோ நிறைய திருடர்கள், ஏமாற்றுபவர்கள், கொள்ளையர்கள், இவங்களுக்கு வந்து கடவுளோட அனுக்கிரகம் இல்லை. ஆனாலும் இவங்க செய்யக்கூடிய பாவம் அவங்களுக்கு சந்தோஷத்தையும் அவங்களுக்கு ஒரு வெற்றியையும் தேடித்தருது. புரியுதா உங்களுக்கு? வெற்றியையும் தேடித்தருது. அதற்கப்புறம் அவங்களுடைய பாவங்கள் வந்து அதற்கு உண்டான தண்டனையை அவங்க அதை அடைஞ்சேதான் தீர முடியும், அடையாம போகவே முடியாது. ஏன்னா இதை தான் இன்டைரக்டா பைபிளில் சொல்லியிருக்காங்க, பாவத்தின் சம்பளம் மரணம் அப்படின்னு. ஸோ ரொம்ப தெளிவாக இருக்கும். பாவத்தை பற்றியே தான் பைபிளோட வேர்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். ஏன்னா அது இப்போ தேவைப்படுது, இப்போ மட்டும் இல்லை, எல்லா பிறவிலையும் தேவைப்படுது.
பாவத்தின் சம்பளம் மரணம். அப்போ அவங்களுக்கு பாவத்தின் சம்பளம் மரணம் இல்லை. யாரு? கடவுளோட அனுகிரகம் பெறாதவர்கள். ஏன்னா அவங்களோட புண்ணிய கணக்கு கொஞ்சம் சேர்த்தே இருக்குது. எப்படி அப்பா அம்மா சேர்த்த வச்ச சொத்தை அடுத்த அவன் பையன் அனுபவிக்கிறான், அப்புறம் அவனுடைய பையன் அனுபவிக்கிறான். ஒரு ஸ்டேஜில் டோட்டலாக அனுபவிச்சு அதை அழித்து நாலாவது தலைமுறை மறுபடியும் ரோட்டுக்கு இறங்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி அவன் புண்ணிய கணக்கு ஜாஸ்தியாக இருக்கிறதால அவன் பாவத்தின் மூலமாக நிறைய வெற்றியை பெறுறான். ஆனால் கடவுளுடைய அனுக்கிரகம் பெறாதவன், நல்ல பாயிண்ட் பண்ணுங்க. இங்கே நிறைய பேர் கேட்குறீங்கல்ல, ஏன் நல்லவங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு. ஏன்னா நல்லவர்கள் அப்படின்ற மனிதர்கள் கடவுளோட அனுக்கிரகம் பெற்றவர்கள். அதனால தான் அவங்க சின்னதாக ஒரு தப்பு செஞ்சா கூட அவங்களுக்கு பெரிய தண்டனை கிடைக்குது. ஆனால் கடவுளோட அனுகிரகம் பெறாதவர்கள் பெரிய தப்பு செஞ்சா கூட அவங்களுக்கு தண்டனை கிடைக்கிறது இல்லை. இதுதான் இந்த டிஃப்ரென்ஷியேட்டை நீங்கள் எப்பயும் ஃபீல் பண்ணுங்க. ஏன்னா it's very very important இங்கே இடத்தை பொறுத்த வரைக்கும், ரைட்டா? அப்போ கடவுளோட அனுக்கிரகம் அப்படின்னு இருக்கும்போது சாயப்பா உங்களை நோக்கி வராரு, உங்களை நோக்கி அவர் வரார். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க நான் தான் கடவுளை தேடி போறேன் அப்படின்னு, இல்லவே இல்லை, உங்களை நோக்கி அவர் வருகிறார். இதுதான் உண்மை. ஏன் அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க என்னைக்கோ செய்ய வேண்டிய விஷயத்துக்கு, என்னைக்கோ செஞ்ச புண்ணியத்துக்கு இன்னைக்கு அவர் வந்து உங்களை நோக்கி வரார். வந்துட்டார், வராரு இல்லை, வந்துட்டார். அப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா, சாயப்பா சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும் மிகவும் தெளிவான மனநிலையில இருந்து செய்றீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் மீதி வைக்காம செய்றீங்க. இப்போ உங்களுக்குள்ள ஒரு புரிதல் வந்துருச்சு, என்னோட வாழ்க்கைய சாயப்பா அமைச்சு கொடுத்துருக்காரு, என் வாழ்க்கையில பல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. ஸோ இந்த வாழ்க்கையை கொடுத்தது அவரு தான். அதனால இது குறைவில்லாத வாழ்க்கை தான் இது. இப்ப குறையா தெரிகிறது, நாளைக்கு கண்டிப்பா நிறைவை செய்வாரு. அந்த நம்பிக்கையில இங்க இருக்கிறோம். அதே போல நம்பிக்கை கடைசி வரைக்கும் இல்லை. ஒரு ஸ்டேஜுக்கு மேல நம்மளுடைய புத்தி கேவலமா போகுது, கேவலமா போகுது. அது எப்படி கேவலமா போகுதுன்னா, ஒரு இடத்துக்கு நம்ம வந்துட்டோம், ஒரு மினிமம் ரெக்குயர்மெண்ட்ஸ், ஒரு மினிமம் சந்தோஷம், அந்த சந்தோஷம் கிடைக்குது, அந்த நிம்மதி கிடைக்குது. இப்போ நம்ம யோசிக்கிறோம், இல்லை நாம் கொஞ்சம் ரூட்டு மாறலாம், இதை விட பெஸ்ட்டான இடத்தம் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. அதனால் அவர் கொடுத்த வாழ்க்கையை நாம் நிறுத்திட்டு நாம் ஒரு புது வழிக்கு நம்ம ஏற்படுத்தலாம் அப்படின்னு புத்திசாலித்தனமாக நினைக்கிறோம். அந்த புத்திசாலித்தனமாக நினைக்கும் போது தான் கடவுளுடைய கோபத்திற்கு நீங்கள் ஆளாகிறீங்க. யாரோட கோபத்துக்கு? சாய்பாபாவோட கோபத்துக்கு நீங்கள் ஆளாகிறீங்க. ஏன்னா இத்தனை நாள் உங்களுக்கு கடவுள் தான் கொடுத்தாருன்னு நினைச்ச ஒரு வாழ்க்கையை இப்போ கடவுள் கொடுக்கலன்னு உங்க திருப்திக்காக, உங்க சந்தோஷத்துக்காக கடவுள் உங்களுக்கு இந்த வாழ்க்கையை கொடுக்கல அப்படின்னு நீங்களா ஒரு கற்பனை கதையை உருவாக்கி அதை நீங்க நியாயப்படுத்தி வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறீங்க. இன்னைக்கு ஒரு சாய்ராமுடைய கண்ணீர் என்னன்னா, வாழ்க்கையில அவங்க அவங்க கணவரோட நல்ல ஒரு வாழ்க்கைய வாழ்ந்தாங்க. அப்போ அவங்க நம்புனாங்க கடவுள் தான் இது கொடுத்தது அப்படின்னு சொல்லி. அப்போ ஒரு ஒரு விஷயமும் அவங்களுக்கு கடவுள் கொடுத்தது கடவுள் கொடுத்ததுன்னு நம்புனாங்க, நினைச்சாங்க, வாழ்ந்தாங்க. ஒரு சர்டன் ஸ்டேஜில் அவங்களுடைய கோல் அப்படின்னு ஒன்று இருக்கு, அந்த கோலை அடையணும்னு சொல்லி அவங்களுடைய சொந்த கணவரையே அவங்க ஏமாற்றி இன்னொரு திருமணத்தை செய்து அந்த திருமணத்தில் ஏகப்பட்ட பிரச்சனையும் ஏகப்பட்ட சிக்கல்களையும் சந்திச்சு இன்னைக்கு வாழ வழி தெரியாம அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்போ சாயப்பாவுடைய கோபம் எங்க போயிருக்குதுன்னா அவங்க மேல போயிருக்குது. அப்போ சாயப்பாவை ஏன் கோவப்படுத்தணும்? சாயப்பாவை கோவப்படுத்துறவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா, வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்து தனிமரமா நின்று அவங்க வாழ்க்கையில பல கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு இடத்துலையும் அவர்கள் இருப்பார்கள். அதை தான் இன்னைக்கு காலையில் நடந்த ஒரு விஷயமா இருந்தது. அந்த சாய்ராமுடைய கதறல் என்னால் கேட்கவே முடியல, அவ்வளோ பெரிய கதறல். சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல், காசுக்கே வழி இல்லாமல், ஏகப்பட்ட சித்திரவதையும் ஏகப்பட்ட துக்கத்தையும் அனுபவிச்சு வேதனையோட கண்ணீர் கலந்து வாழலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு நிலையில இன்னைக்கு இருக்கிறாங்கன்னா அப்போ அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? சாயப்பாவுடைய கோபத்திற்கு அவர்கள் ஆளாகிறார்கள்.
அப்போ உங்கள் வாழ்க்கையில் ஏன் இந்த மாதிரியான புத்தி போகுது அப்படின்னா, நமக்குன்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் நடந்துடுச்சு, அதை தாண்டி நம்ம போகணும்னு நினைக்கிறோம். எப்படி வந்து சீத்தை லட்சுமணன் கோட்டை தாண்டி ஆபத்தை சந்திச்சாங்களோ அது மாதிரி நாம் சாயப்பா கோட்டை நம்ம தாண்டுறோம். அவர் போட்ட கோட்டை தாண்டுறோம். ஒருவேளை அவர் போட்ட கோட்டை தாண்டாம இருந்திருந்தா நீங்க நினைச்சது 10 மடங்குன்னா அவர் கொடுக்கறது 100 மடங்கு, 1000 மடங்கு, லட்சம் மடங்கு இங்க இருக்கும். அப்ப நாமளே சில விஷயத்தை முடிவு பண்றோம். அப்ப நமக்கு இது தேவையில்லைன்னு நினைக்கிறோம். எது? அவர் கொடுத்த வாழ்க்கை தேவையில்லைன்னு. அவர் ஒரு பொக்கிஷமான ஒரு வாழ்க்கையை கொடுத்தாரு, ஆனா அந்த வாழ்க்கையை தேவையில்லைன்னு குப்பையில தூக்கி போடுறோம். குப்பையில போட்ட நாம அடுத்த ஒரு வாழ்க்கை நல்லா இருக்குதுன்னு நம்புறோம். ஆனா என்னைக்கு அந்த வாழ்க்கைய, அவர் கொடுத்த வாழ்க்கையை குப்பையில தூக்கி போட்டோமோ அன்னைக்கே நாம குப்பைக்கு போக தயாராயிட்டோம். தயாரானதால கொஞ்ச நாட்கள்ல குப்பைக்கே போயிட்டோம். ஸோ இதுதான் இங்க நடக்குது. என்னைக்குமே சரி, என்னோட வாழ்க்கையில தனிப்பட்ட முறையிலையா இருக்கட்டும், இல்லை அஃபிஷியலாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எனக்குன்னு சொல்லி ஒரு நீதி, அந்த நீதி சாயப்பாவோட கோட்டுக்குள்ளே இருக்கும். அந்த கோட்டை தாண்டி நான் யோசிக்கிறது இல்லை. கோட்டை தாண்டி யாரையும் சேதப்படுத்துறதும் கலங்கப்படுத்துறதும் இல்லை. ஏன்னா அந்த கோட்டை தாண்டிட்டா என்னுடைய ஆபத்தை என்னால் நிறுத்த முடியாது. ஸோ ஆபத்து எங்கே இருக்குது? கோட்டுக்கு வெளியில. எங்கே பாதுகாப்பு இருக்குது? கோட்டுக்கு உள்ள. கோட்டுக்கு உள்ளதா ஆபத்து இல்லாத ஒரு வாழ்க்கை. ஸோ கோட்டுக்கு வெளியில பெரிய ஆபத்து. ஸோ அந்த ஆபத்து பயணத்தை நாம் வந்து தொடர்ந்து செய்ய செய்யதான் உங்க வாழ்க்கையில யாருமே காப்பாற்ற முடியாத அளவுல அது போய் நிற்குது. ஒரு பெரிய அளவுல பிரச்சனைகள், சிக்கல்கள் இங்க அதிகரிக்குது. அந்த சிக்கலை தீர்க்கிறதுக்கோ அதுக்கு ஒரு யுகம் பத்தாது. திரும்பவும் சொல்றேன். ஸோ அவருடைய கோபத்துக்கு மட்டும் ஆளாகாதீங்க. நிறைய பேரோட கண்ணீர் கதை, எத்தனையோ பேரோட கண்ணீர் கதை இங்கே இருக்கு. இன்னைக்கும் சரி, நேற்றுக்கும் சரி, தொடர்ந்து 5-6 நாள் எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அண்ணா, சயனா கொடுத்த லைஃப்பை நான் வந்து உதாசீனப்படுத்திட்டணும்னு தோணுது. ஒரு ஸ்டேஜில் அவர் கொடுத்த வாழ்க்கைன்னு நினச்சி வாழ்ந்தேன். இன்னைக்கு அந்த வாழ்க்கையை தாண்டி நான் வாழும்போது எனக்கு பெரிய ஆபத்து, நான் சிக்கிக்கிட்டு இருக்கேன், என்னை காப்பாற்றுவது ரொம்ப கஷ்டன்றாங்க. ஆனால் அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்கும்போது எனக்கே அப்படிதான் தோணுது, காப்பாற்றுவது அப்படின்றது ரொம்ப கஷ்டம்.
அதாவது ஒரு பேஷண்ட்டை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகிறேன்னா, ஒன்று அந்த பேஷண்ட்டை டாக்டர் காப்பாற்றவும் முடியும், இல்லை காப்பாற்றாமல் இருக்கவும் முடியும். ஏன்னா காப்பாற்றாமல் ஏன் இருக்கிறாருன்னா, அந்த நோய் எல்லாம் மீறி போயிடுச்சு. என்ன மருந்து கொடுத்தாலும் உடம்பு ஏற்றுக்காது. மருந்துக்கு உடம்பை ஏற்றுக்கிற மாதிரி அந்த பாடி இருக்கணும், வயசு இருக்கணும். பட் பாடி ரொம்ப போயிடுச்சு அப்படின்னும் போது எந்த ஒரு மெடிசன்ஸை எடுத்தாலும் அது பெரிய அளவில் ஒரு மோசத்தையும் ஒரு ஆபத்தையும் கொடுக்கும். அந்த லெவலில் பாடி இருக்கும்போது மெடிசன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் இங்கே தொடர்ந்து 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 நடக்குது, நடந்துக்கிட்டும் இருக்குது. ஸோ இதுக்கு தான் நம்ம இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்கோம். அப்போ அவர் கொடுத்த வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் இருங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. வெற்றி மேலே வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஸோ இதை பேஸ் பண்ணி வாழ்ந்தாதான் நீங்கள் சூப்பரான சிறப்பான இடத்துக்கு போக முடியும். திரும்பவும் சொல்கிறேன், அவன் கடவுளை அவன் சாமி கும்பிடலை, இவன் சாமி கும்பிடலை, அவன் அவ்வளோ பாவத்தை பண்ணான், இவன் இவ்வளோ பாவத்தை பண்ணான், இந்த கதைகளை தூக்கி அடிச்சிடுங்க. ஏன்னா திரும்பவும் சொல்கிறேன், அவருக்கு கடவுளுடைய அனுகிரகங்கள் தீயவர்களுக்கு கிடைக்கல. பாவத்தை செய்வது அவங்களுக்கு பிடிச்சிருக்குது. பாவத்தை செய்யறதால அவங்க வெற்றி அடைந்த மாதிரி நினைக்கிறாங்க. அவங்களுக்கு மறு ஜென்மன்னு ஒன்று இருக்குது. அந்த ஜென்மத்தில் அவங்களுக்கு அந்த தண்டனையை கடவுள் நிறைவேற்றியே தருவார். ஸோ அதில் எல்லளவும் இது பண்ண வேண்டாம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது. இப்போ கடவுளோட அனுகிரகம் பெற்றவர்கள் பாவத்தை செய்வதற்கு பலமாக யோசிப்பாங்க. வேண்டாம், தப்பு, இதன் மூலமாக ஒருத்தவங்களை அழ வச்சோம் அப்படின்னா நமக்கும் அதே நிலைமை தான் வரும் அப்படின்னு அவங்க தீர்மானிப்பாங்க. ஸோ இதெல்லாம் கடவுளோட அனுகிரகம் பெற்றவர்கள் மட்டும்தான் பாவத்தை செய்வதை எவ்வளவு பெரிய கஷ்டத்தை கொடுக்குன்னு நினைப்பாங்க. அப்போ உங்கள் வாழ்க்கை எதுக்குள்ள உட்பட்டது? சாயப்பாவுடைய கோட்டுக்குள்ள உட்பட்டது. அதை தாண்டாம பார்த்துக்க வேண்டியது இங்க ஒவ்வொருத்தவங்களுடைய பொறுப்புமா இருக்கணும், கவனமாக இருக்கணும். எந்த இடத்துலையும் எந்த காரணத்தை கொண்டும் சரி நாம் இந்த விஷயத்தை முடிவு பண்ணி ஆகணும். அவரோட கோட்டை தாண்ட மாட்டேன் அப்படின்னு. ஸோ கமெண்ட் பண்ணுங்க, அவருடைய கோட்டை நான் தாண்ட மாட்டேன் அப்படின்னு. நீங்கள் எத்தனையோ இடத்துல அவரோட கோட்டை தாண்டி இருக்கலாம், அவரை தாண்டி நீங்கள் பலதை சிந்திச்சிருக்கலாம், செயல்பட்டு இருக்கலாம். ஒரு ஆபத்து வர மாதிரி இருக்குதா, உடனே அவரோட கோட்டுக்குள்ளே வந்திருக்கு. அவர் கொடுக்குற வாழ்க்கையை சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளுங்கள். இது ஒரு எச்சரிக்கை பதிவாக கூட இருக்கலாம். மறுபடியும் பெரிய ஆபத்தில் போனால் கடவுளே காப்பாற்ற முடியாது. எப்படி ஒரு டாக்டர் இல்லைங்க இந்த பேஷண்ட்டை இதுக்கு மேலே காப்பாற்ற முடியாதுன்னு கைவிரிக்கிறாரோ, ஸோ கடவுளும் நிச்சயமாக கைவிரிப்பார், அதில் சந்தேகமே வேண்டாம்.
1000 கொலைகளை பண்ணிட்டு அவன் கடைசி நேரத்தில் இன்னொருத்த இவனை கொலை பண்ண போறான்னு கடவுள்கிட்ட, கடவுளே என்னை காப்பாத்துனா, கடவுள் காப்பாத்திட்டு வாரா? நீ பண்ண கொலைக்கு உண்டான பாவம் உன்னோட உயிர் இப்போ போகுதுன்னு சொல்லுவார். ரைட்டா? அப்போ நீ ஒரு மனுஷனோட உயிரை எடுத்த, அப்போ அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான். இப்போ உன்னுடைய உயிரை எடுக்க ஒருத்தன் வரான். இப்ப கடவுளே காப்பாத்துனா நான் இறங்கி வந்து காப்பாத்தணுமா? இதுதான் கணக்கு. ஸோ சொல்லுவாங்க, கத்தியை எடுத்தவன் கத்தியால சாவான். அதனாலதான் சொல்றேன், பாவத்தை செய்தவன் பாவத்தினாலே சாவான். ஏமாற்றி வாழ்றவன் அதே ஏமாற்றத்திலே அழிஞ்சு போயிடுவான். பேராசை பிடிச்சவன் வாழ்க்கை முடிஞ்சு போயிடுச்சு. அடுத்தவனோட வாழ்க்கையை கெடுத்து வாழ நினைக்கிறவன் நல்லா வாழுவான். ஆனா ஒரு மோசமான இடத்துல போய் சிக்குவான். அந்த இடத்துல அவனை காப்பாற்ற முடியாது. திரும்பவும் சொல்றேன், கடவுள் கைவிட்டுட்டாரு. அப்ப நம்மளை இப்ப கூட கடவுள் கைவிடல. ஏன்னா அந்த கை உங்க கையில தான் இருக்கு, அவரோட கை. ஆனா அதனுடைய அளவு எப்படி சொல்லணும்னா, இப்போ ஒரு கையை முழுசா பிடிச்சி பாருங்களேன். உங்க ரெண்டு கையை வச்சுக்கோங்க, ஒரு கையை இன்னொரு கையை வச்சுக்கோங்க. இப்போ முழுசா பிடிச்சிருக்கீங்க. இந்த கை மெல்ல மெல்ல என்ன ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கீழே வருது. ஓகேவா? கீழே வரும்போது விரல் கிட்ட வருது. இப்போது 2-3 விரல்ல தான் நீங்கள் தொங்கிட்டு இருக்கீங்க அவரோட கையில். இப்போது இன்னும் கொஞ்சம் பாவங்கள் செஞ்சால் அந்த விரலோடைய நுனிக்கு வந்துடும். அப்போ சாயப்பா உங்களை கைவிட்டுருவார். இப்போவே சொல்கிறேன், அந்த இடத்துல இருந்து நீங்கள் வெளியில் உள்ளே வாங்க. வெளியில் போனீங்கன்னா விழுந்துருவீங்க, உள்ளே வாங்க. அப்போ அந்த பாவத்தை செய்யறதை நிறுத்துங்க, அவருடைய கோட்டுக்குள்ளே வாங்க. அவரோட கோட்டுக்குள்ளே வந்தால் மட்டும்தான் அடுத்தடுத்த கட்டங்கள் உங்களுக்கு இயல்பாக நடக்கும். ஸோ இதை எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கை அப்படின்றது ரொம்ப ஈஸியாக போயிடும். புரிஞ்சிக்காம இருக்கும்போது உங்கள் வாழ்க்கை மிக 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 மோசமான நிலைக்கு அது வந்தே தீரும். அது வராமல் மட்டும் போகவே போகாது. ஸோ லைஃப்பில் நிறைய விஷயத்தை நாம் சக்ஸஸ் அடையலாம். ஆனால் படிப்படியாக போங்க. எடுத்த உடனே டாப் லெவலுக்கு போயிடாதீங்க. டாப் லெவலுக்கு போகணும்னு எல்லா மனுஷனுக்கும் ஆசை இருக்கும். இப்படியே ஆம வேகத்திலே போகணுமா அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் கடவுள் இந்த வேகத்தில் தான் உங்கள் வாழ்க்கையை போக சொல்கிறாருன்னு நினைக்கும் போது நாம் அதே வேகத்தில் தான் போகணும். வேகம் அதிகமாக ஆச்சுன்னா பிரச்சனைகள். ஒரு ரோடு இருக்குது, குண்டும் குழியுமா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு இடத்துல பெரிய குண்டாக இருக்குது, குழியாக இருக்குது, மேடாக இருக்குது, பள்ளமாக இருக்குது. இப்போ நீங்கள் போனீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? வேகமாக ஓட்டுறீங்க, பயங்கர வேகமாக ஓட்டுறீங்க. உங்களால் போக முடியும்?
கண்டிப்பாக போக முடியாது. காரு கவுந்துடும், காரு பஞ்சர் ஆகிடும், டயர் எங்கெங்கேயோ போயிடும், ஸ்டேரிங் எல்லாமே பிரச்சனையாகும், உடம்பு வலியும் ஆக்சிடென்ட் கூட ஆகும். ஆனால் அந்த இடத்துல எப்படி போகணுமோ அப்படி போனால் காருக்கும் சேதம் இல்லை, உக்காந்துட்டு இருக்கிற மனுஷனுக்கும் சேதம் இல்லை. அப்போது ஆம வேகத்தில் தான் போகணும்னு சொல்லி முடிவு பண்ணால் அதே வேகத்தில் போங்க. அப்போது எப்போ ஃபாஸ்ட் எடுக்கணுன்றது அவருக்கு தெரியும். அப்போது அவர் கூட இருக்கும்போது எதுவுமே நடக்கலை, எதுவுமே செய்யலை, அதனால் இனிமே இவரை நம்பினா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்கிறவங்க மேடும் பள்ளமுமா இருக்கிற இடத்துல வண்டியை வேகமாக ஓட்டி வண்டிக்கும் சேதாரத்தை கொடுத்து அவர்களுக்கும் சேதாரத்தை கொடுத்து வாழ முடியாத அளவுக்கு அவர்கள் சென்று விடுவார்கள். ஸோ வாழ முடியாத அளவுக்கு அவர்கள் சென்று விடுவார்கள். அப்போ அந்த இடத்துல டெசிஷன் எடுக்கணும். என்ன டெசிஷன்? நம்ம கோ, அதாவது ஸ்லோ அண்ட் ஸ்டடி. அந்த இடத்துல அதுதான் அப்ளை ஆகும். அதுக்கப்புறம் ஒரு இடம் கிடைக்கும். ஸோ கொஞ்சம் தூரம் தான் இந்த பயணம், கொஞ்சம் தூரம் தான். ஓகே, கொஞ்சம் தூரம் தான். ஆனால் இந்த பயணத்தை இந்த வேகத்தில் தான் போய் ஆகணும். ஏன்னா நிறைய கற்றுக்கணும் வாழ்க்கையில். அதுக்கு அப்புறமா உங்களுக்குன்னு ஒரு ரோடு கிடைக்கும். அந்த ரோட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க. பெரிய ரோடு, பெரிய பெரிய ரோடு, NH ரோடெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு 3 மணி 4 மணி விடிய காலையில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து கூட்டமே இருக்காது. அந்த இடத்துல நீங்கள் 120 140 எவ்வளவு கல ஸ்பீடாக கூட போகலாம், ஒன்றும் ஆகாது. ஆனால் அதே வேகத்தை மேடு பள்ளம் இருக்கிற இடத்துல போனால் என்ன ஆகும்? காரு கவுந்துடும், ஆக்சிடென்ட் ஆகும், இல்லை உடம்பு வலியாக இருக்கும், இல்லை வந்து உயிர் கூட போகும். படக்கூடாத இடத்துல பட்டுச்சுன்னா என்ன ஆகும்? உயிரே போயிடும். ரைட்? ஸோ இதை தான் புரிஞ்சுக்கணும். அப்போ அவர் கோட்டுக்குள்ளே இருக்கும்போது கொஞ்சம் பொறுமையாக தான் நம்ம போகணும். அவரை கோட்டை தாண்டணும்னு நினைக்கக்கூடாது. அப்போ அந்த கோட்டுக்குள்ளே போகும்போது பொறுமையாக இருக்கும்போது அந்த கோடு இன்னும் கொஞ்சம் அடுத்த ஸ்டேஜுக்கு எக்ஸ்டெண்ட் ஆகும். அப்போ எக்ஸ்டெண்ட் ஆக எக்ஸ்டெண்ட் ஆக உங்கள் லைஃப் ஒரு ப்ரொமோஷன் ஸ்டேஜில் வந்துடும். ரைட்? ப்ரொமோஷன் ஸ்டேஜில் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் வேகம் எடுங்க. அப்போ அவரே வந்து உங்களுக்கு வேகத்தை கொடுப்பார். ஓகே, உனக்கு எல்லாமே கிடைச்சிடுச்சு, இவன் ஃப்ரீ பேர்டு. படிக்கிற பசங்களுக்கு படிக்கிற வயசுல தான் பிரச்சனை. படித்து வேலைக்கு போனதுக்கப்புறம் படிடான்னு யாரும் சொல்ல போகிறது கிடையாது. IAS IPS ஆகிறவங்களுக்கு அந்த ஸ்டடீஸ் மட்டும்தான், படிப்பு மட்டும்தான் வேலை, வேறு எந்த வேலையும் இல்லை. ஆனால் ஒன்ஸ் படிச்சுட்டாங்கன்னா அவங்க கண்ணு முழிச்சு படிக்கிற அளவுக்கு படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஜஸ்ட்டு அதை கொஞ்சம் புரட்டி பார்த்தா போதும். அந்த நாலேஜ் என்னவோ, உலகத்தில் தமிழ்நாடு என்ன நடக்குதோ அதற்கு உண்டான நாலேஜஸ் இருந்தால் போதும், அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. அப்போ நம்ம லைஃப்லேயும் கற்றுக்கிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக போகணும். இல்லை இவர் ரொம்ப ஸ்லோவாக போகிறாருன்னு சொல்லி ஒருவேளை நமக்கு வந்து அவர் கொடுத்த வாழ்க்கையில் நம்ம திருப்தியாக வாழலை, நாம் நினச்சதை மாதிரியே நடக்கலை, ஆனால் பாதி தான் நடந்திருக்குது, ஆனால் நான் நினச்சது இன்னும் பெருசு அப்படின்னு பேராசைப்பட்டீங்கன்னா இருக்கிறதும் போயிடும்.
ஸோ இருக்கிறது போயிடும். ஸோ இந்த விஷயத்தை தான் நீங்கள் மனசில் வச்சுக்கணுன்ற, இந்த விஷயத்தை மனசில் வச்சுக்கிட்டாதான் நம்ம அடுத்தடுத்த இடத்துக்கு நாம் போய் வாழ்க்கையில் நம்ம சாதிக்க முடியும். அப்போ இதில் ஏதாவது கன்ஃபியூஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ லைஃப்ன்றது அவர் போட்ட கோட்டுக்குள்ளே தான் நம்ம வாழணும். ஸோ பாவங்கள் இல்லாமல் இருக்கணும், ஏமாற்றக்கூடாது, பேராசைப்படக்கூடாது. இப்படிலாம் பண்ணோன்னா அவருடைய கடும் கோபத்திற்கு ஆளாகக்கூடாது. அவர் கடும் கோபத்துக்கு ஆளாகுனா இங்கே நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்துன்றது மட்டும் உண்மை. இதை வந்து நீங்கள் எப்படி உணர்றீங்களோ அந்த மாதிரி உணர்ந்துக்கோங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் சொல்றது அத்தனையுமே மற்ற சாய்ராமுடைய அனுபவம் தான். அந்த கோட்டை தாண்டும் போது என் வாழ்க்கையில் எல்லாத்தையும் நான் இழந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இங்கே அதிகம். நான் ஏன் சொல்றேன்னா, ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் உள்ளே வந்துட்டீங்க, உங்கள் மனசுலையும் நம்பிக்கையை சாயப்பா விதைச்சிட்டார். இந்த குழந்தை பாஸ் ஆகும், இந்த குழந்தை சங்கடத்தில் இருந்து மீளும், இந்த குழந்தை தர்மத்தின் வழி நடக்கும், இந்த குழந்தைக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் அத்தனையும் அகற்ற முடியும் அப்படின்னு அவர் நம்பும்போது இந்த சாத்தான்னு சொல்லுவாங்க இல்லை, அந்த சாத்தான் வந்து அவங்கள தொல்லை செய்துக்கிட்டே இருக்கும். திரும்ப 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 தொல்லை கொடுக்கும். அதுதான் மாயை. அதாவது பைபிளில் சாத்தான் சொல்ற மாதிரி நம்ம ஹிந்துஸில் மாயை சொல்லுவாங்க. ஆனால் மாயை சொல்றதோட சாத்தான் பேய் பிசாசுனா தான் நமக்கு அதனுடைய பலம் எப்படிப்பட்டதுன்னு தெரியும். மனுஷன் கடவுளை நம்புறதை விட பேயை நம்புறான். கடவுளுக்கு பயப்படுறதை விட பேய்க்கு பயப்படுறான். பேய் இருக்குது அப்படின்னா திரும்பி திரும்பி பார்த்து பயப்படுறான். கடவுள் இருக்குதுன்னா அட போப்பா கடவுள் எங்கப்பா இருக்காருன்றான். ஸோ அதுக்கு தான் அந்த வார்த்தைகளை நம்ம சொல்கிறோம். எந்த வார்த்தை உங்களுக்கு ஒரு பயத்தை கொடுக்குதோ அந்த வார்த்தை சொல்றதுல தப்பே கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த சாத்தான் உன் வாழ்க்கையை கெடுக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது எப்படி கெடுப்பான்னு நம்ம பயப்படுவோம். அவன் கெடுக்காத மாதிரி பார்த்துக்கணும்னு நினைப்போம். நான் மாயை அப்படின்னு சொல்லும்போது என்ன பெரிய மாயை அப்படின்ட்டு போயிடுவோம். ஸோ அந்த வார்த்தைக்கு பவர் வந்து அந்த மாயை தாண்டி அந்த சாத்தான். இனிமேல் நம்ம மாயைன்றதை அதிகமாக பயன்படுத்த மாட்டோம். சாத்தான் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவோம். சாத்தான் அப்படின்னா உங்களை நடுத்தெருவில் கொண்டு போய் விட்டு யாருமே இல்லாத ஒரு இடத்துல நம்மளை அனாதையா நிறுத்தி நம்மளை இருக்கிற அத்தனையும் எடுத்து அழிக்கப்பதற்கு அவன் தயாராகிட்டான்னு வச்சுக்கோங்க. ரைட்டா?
இந்த வார்த்தைகள் வேணால் கடினமாக இருக்கலாம், ஆனால் அவங்கள பயப்படுத்தணுன்ற எண்ணம் கிடையாது. ஆனால் ஈஸியாக சாத்தானுக்கு நம்ம அடிமையாகிறோம். அது எவ்வளவு உண்மைன்றது நம்ம மனசில் இருக்கக்கூடிய பேராசையை எப்படி விதைக்கிறோமோ அதை பொறுத்து தான் இங்கே எல்லாமே நடக்குதுன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த தான் வாழ்க்கையில் மெயின் கான்செப்டு. இந்த கான்செப்டை பேஸ் பண்ணி வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்க, மிகப்பெரிய சாதனை படைக்கலான்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.